கடந்த ஆண்டு சன் தொலைக்காட்சியில் அதிரடியாக துவங்கிய டாப் குக்கு டூப் குக் நிகழ்ச்சி குறுகிய காலத்திலேயே ரசிகர்களின் பாராட்டைப் பெற்றது. விஜய் டிவியின் சூப்பர் ஹிட் நிகழ்ச்சி குக் வித் கோமாளியின் ஃபார்மாட்டை ஒத்த கட்டமைப்பில் உருவாகியிருந்தாலும் தனக்கென தனித்துவத்தை நிலைநிறுத்தியது இந்த நிகழ்ச்சி. மீடியா மேசன்ஸ் நிறுவனம் விஜய் டிவியில் நான்கு சீசன்கள் குக் வித் கோமாளியை இயக்கிய பின் சன் டிவியில் புதிய முயற்சியாக இந்த நிகழ்ச்சியை உருவாக்கியது. இதில் முக்கியமாக செஃப் வெங்கடேஷ் நடுவராக கலந்து கொண்டார். அதிர்ச்சி அருண், மோனிஷா, ஜி பி முத்து, தீபா, பரத், தீனா உள்ளிட்ட பிரபலங்கள் டூப் குக்களாக கலந்து கொண்டு நகைச்சுவையோடு கலக்கினர். இந்த நிகழ்ச்சி கடந்த ஆண்டு மே மாதத்தில் தொடங்கிய பிறகு இரண்டாம் சீசன் குறித்த எதிர்பார்ப்பு உயர்ந்தது. ஆனால் புதிய சீசன் தொடங்காத நிலையில் ரசிகர்கள் அதிருப்தியுடன் நிகழ்ச்சி தொடருமா என்ற கேள்வியுடன் காத்திருந்தனர். இப்போது வந்துள்ள தகவலின்படி நானும் ரவுடிதான் நிகழ்ச்சி முடிந்த பிறகு டாப் குக்கு டூப் குக் நிகழ்ச்சியின் புதிய சீசன் துவங்க உள்ளது. சிறிய தாமதம் இருப்பினும் இது முதல் சீசனை விட கூடுதல் தரத்தில் மற்றும் வேறுபட்ட அம்சங்களுடன் வரவிருக்கிறது என்ற உறுதி அளிக்கப்படுகிறது.